بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. ولسوف يعطيك ربك فترضى. وقال تعالى: وما كان عطاء ربك محظورا. وقال النبي صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين، وإنما أنا قاسم والله المعطي. ولن تزال هذه الأمة قائمة على أمر الله لا يضرهم من خالفهم حتى يأتي أمر الله. கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் அஸ்மாஉல் ஹுஸ்னா வசிஃபாத்துல் உலியா, அவனுடைய அழகிய திருப்பெயர்கள் மற்றும் உயர்ந்த பண்புகளை குறித்து நாம் தொடர்ந்து அறிந்து கொண்டு வருகின்றோம். அவனுடைய பெயர்களை அறிகின்றோம். மேலும் அதிலிருந்து பெறப்படக்கூடிய படிப்பினைகளை நம் வாழ்க்கையிலே நாம் அல்ஹம்துலில்லா செயல்படுத்தியும் வருகின்றோம். அந்த தொடர்ச்சியிலே இன்று நாம் அல்லாஹ்வினுடைய அழகிய பெயராக இருக்கக்கூடிய அல் முஅதி என்பதை குறித்துத்தான் நாம் அறிய இருக்கின்றோம். அல்லாஹ் அவன் அல் முஅதி, அதாவது வாரி வழங்குபவன், அள்ளி தரக்கூடிய ரப்புல் ஆலமீனாக அந்த வல்லவன் இருக்கிறான். அல் முஅதி வாரி வழங்கக்கூடியவன், அள்ளி தரக்கூடியவன், அள்ளி தருபவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு ஹதீஸிலே அறிவித்திருக்கிறார்கள், கூறியிருக்கிறார்கள். புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனுக்கு நல்லதை நாடுகின்றான் என்றால் மார்க்கத்தின் புரிதலை அவருக்கு தருகிறான் என்று கூறிவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னதுதான் நமக்கு படிப்பினை. ரசூலுல்லாஹ் கூறினார்கள், வ இன்னமா அன காசிம் வல்லாஹு யுதி. இன்னொரு அறிவிப்பிலே வல்லாஹுல் முஅதி அனல் காசிம். அல்லாஹ் அவன்தான் யாவற்றையும் வழங்கக்கூடிய அல் முஅதி, அள்ளி தரக்கூடியவனாக இருக்கிறான். நானோ அவன் கொடுக்கக்கூடியதை பங்கிட்டு தரக்கூடியவனாக இருக்கிறேன். ஆக இந்த ஹதீஸிலிருந்து நாம் என்ன விளங்கிக் கொள்ளலாம்? அல்லாஹ் அவன் அல் முஅதி, வாரி வழங்குபவன், அள்ளி தருபவன்.
இதிலிருந்து பெறப்பட்ட பண்பு, அவன் தன்னுடைய அடியார்களுக்கு அள்ளி தரக்கூடிய அனைத்தையும் தரக்கூடிய வல்ல நாயனாக இருக்கிறான். அல்லாஹ் திருமறையில சொல்லும் பொழுது, வல சௌஃப யுதீக ரப்புக ஃபதர்தா, நபியை பார்த்து சொல்லுகிறான். அது நபி அவர்களுக்கும் பொருந்தும், இன்னும் நபிக்கு அடுத்து அவருடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பொருந்தும். அதாவது உங்களுடைய இறைவன் உங்களுக்கு நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வரையில் அவன் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான். நீங்கள் திருப்தி அடைகின்ற வரையில் அல்லாஹ் உங்களுக்கு வாரி வழங்குவான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்னொரு ஒரு வசனத்திலே சொல்லும் பொழுது, وَمَا كَانَ عَطَاءُ رَبِّكَ مَحْذُورًا, உமது இறைவனின் அன்பளிப்பு, உமது இறைவனின் அருட்கொடை தடுக்கப்பட்டதாக இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியார்களுக்கு எல்லா விதமான சகல வகையான நன்மைகளையும் நலவுகளையும் கொடுக்கக்கூடிய, அள்ளித்தரக்கூடிய அல் முஅத்தியாக இருக்கிறான். இன்னும் அவன் பேருபகாரம் செய்யக்கூடியவனாகவும் இருக்கிறான். அவன் தடுக்கக்கூடியதை யாராலும் கொடுக்கவும் முடியாது, அவன் கொடுக்கக்கூடியதை யாராலும் தடுத்திடவும் முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஒவ்வொரு தொழுகையிலும் சலாத்தை முடித்துவிட்ட பிறகு, சலாம் கொடுத்த பிறகு ரசூலுல்லாஹ் இந்த திக்ரை சொல்லுவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா ஆதைத் வலா முஅதிய லிமா மனஅத் வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்து. யா அல்லாஹ், உனக்கு உன்னை தவிர வணங்குவதற்கு வேறு எந்த நாயனும் கிடையாது, உனக்கு எந்த இணை துணையும் கிடையாது, ஆட்சி அதிகாரம் அனைத்தும் உனக்கே சொந்தம், நீயே புகழுக்கு உரியவன், அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் பெற்ற வல்லவனாக இருக்கிறாய். அல்லாஹும்ம இறைவா, யா அல்லாஹ், லா மானிஅ லிமா ஆதைத், நீ வழங்கக்கூடியதை, நீ கொடுக்கக்கூடியதை யாராலும் தடுக்க முடியாது. வலா முஅத்திய லிமா மன, நீ தடுக்கக்கூடியதை யாராலும் கொடுத்திடவும் முடியாது. மேலும் எந்த செல்வந்தனின் செல்வமும் நீ இன்றி அவனுக்கு எந்த பலனையும் அளிக்க முடியாது என்ற இந்த திக்கரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சொல்லுவார்கள். ஆக அல்லாஹ் அவன் வாரி வழங்கக்கூடிய ரப்புல் ஆலமீனாக அல் முஅத்தியாக இருக்கிறான். ஆக இதிலிருந்து நமக்கு என்ன படிப்பினை என்றால், இப்படி எல்லா விதமான நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு தருகிறான். நமக்கு சிறப்பையும் மென்மையையும் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். இன்னும் குறிப்பாக ஹிதாயத், ஈமான் போன்ற விஷயங்களை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். எனவே இவ்வனைத்தையும் வழங்கியுள்ள அல் முஅத்தியாக இருக்கக்கூடிய, வாரி வள்ளலாக இருக்கக்கூடிய அந்த அல்லாஹ், அவனை நாம் நேசிக்க வேண்டும்.
அவன் மீது நாம் அன்பு செலுத்திட வேண்டும். மேலும் அவனுடைய தூதரின் மீதும் நாம் அன்பு வைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சலாசுன் மன் குன்ன ஃபீ வஜத ஹலாவத்தல் ஈமான், யாரிடத்தில் மூன்று விஷயங்கள் அமைந்து விடுமோ அவர் ஈமானின் சுவையை உணர்ந்தவராகி விடுகிறார். புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். முதலாவது விஷயம், ஐயக்கூன் அல்லாஹு வரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா, எல்லாவற்றையும் விட எல்லாத்தையும் விட அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவருக்கு மிகவும் நேசத்திற்குரியவராக ஆகாதவரை. முதலாவது விஷயம், அனைவரையும் விட அவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கக்கூடியவராக இருப்பார். இரண்டாவது விஷயம், அவர் யுஹிப்பல் மர்அ லா யுஹிப்புஹு இல்லா லில்லா, சக மனிதர்களை அல்லாஹ்வுக்காக அவர் நேசிக்கக்கூடியவராக இருப்பார். மூன்றாவது, அவர் இறை மறுப்பில் செல்லக்கூடியதை வெறுக்கக்கூடியவராக. அது எப்படி வெறுக்கக்கூடியவர் என்றால், நெருப்பிலே வீசப்படுவதை விட இறை மறுப்பிற்கு செல்வதை அவர் பெரிதும் வெறுக்கக்கூடியவராக இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று பண்புகளை சொன்னார்கள். ஆக இப்படிப்பட்ட எல்லா அருட்கொடைகளையும் ஈமான், ஹிதாயத் போன்ற விஷயங்களை கொடுத்த அந்த வல்ல ரப்புல் ஆலமீனை நாம் நேசிக்க வேண்டும். அவனுடைய தூதரை நாம் நேசிக்க வேண்டும். நேசத்தின் வெளிப்பாடு அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையில் நாம் வாழ வேண்டும். பாவங்களை விட்டு நம்மை நாம் காத்திட வேண்டும் என்பதே முதலாவது படிப்பினையாக இருக்கின்றது. இரண்டாவது படிப்பினை, அல்லாஹ் அவன் அல் முஅத்தி, யாவற்றையும் வழங்கக்கூடியவன், நாம் கேட்கக்கூடிய அனைத்தையும் நமக்கு தரக்கூடியவன். எனவே அவனுக்கு நாம் நன்றி செலுத்திட வேண்டும். அவன் எண்ணற்ற நியமத்துகளை அருட்கொடைகளை நமக்கு வழங்கியிருக்கின்றான். அதை நம்மால் கணக்கிடவே முடியாது. வ ஆதாக்கும் மின் குல்லி ஷைஇன் மின் குல்லி மா சஅல்துமு, நீங்கள் அவனிடத்திலே கேட்கக்கூடிய அனைத்தையும் அவன் உங்களுக்கு வழங்கி இருக்கிறான். வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், கேட்கக்கூடியதையும் வழங்கக்கூடியவன், நீங்கள் கேட்காதையும் உங்களுக்கு அவன் தரக்கூடிய வல்லவனாக இருக்கிறான். எனவே அவனுடைய நேமத்துகளை நீங்கள் என்ன முயற்சிப்பீர்கள் என்றால் லா துஹ்ஸூஹா, அதை உங்களால் கணக்கிடவே முடியாது. இப்படி எண்ணற்ற நேமத்துகளை அருட்கொடைகளை வழங்கியுள்ள அல்லாஹ் அல் முஅத்தியாக இருக்கக்கூடிய அவனுக்கு நாம் நன்றி செலுத்திட வேண்டும். நன்றி செலுத்துதல் என்றால் அவன் எதை விரும்புகிறானோ அந்த செயலை செய்ய வேண்டும். அவன் எதை வெறுக்கிறானோ அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும். பாவங்களிலிருந்து நாம் முற்றிலுமாக விலகி இருக்க வேண்டும். இதுவே உண்மையான நன்றி செலுத்துதலாக இருக்கின்றது. இது இரண்டாவது படிப்பினையாக இருக்கின்றது. மூன்றாவது விஷயம், அல்லாஹ் அவன் அல் முஅத்தி, வாரி வழங்கக்கூடியவன். அவன் நமக்கு வழங்கி இருக்கிறான். எனவே நாமும் பிறருக்கு வழங்க வேண்டும். குறிப்பாக ஏழை எளியோருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கிறான், அதிலிருந்து நம்முடைய தேவைகளுக்கு போக ஏழை எளியோருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தர்மத்தில் ஈடுபட வேண்டும், உதவி செய்ய வேண்டும், அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்திட வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மிடத்திலே ஒருவர் ஒரு ஏழை வந்து கேட்கிறார் என்றால் அவரை நாம் மறுக்கக்கூடாது, அவரை நாம் வெறுத்து அவரை நாம் விரட்டக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து வருகின்றது, வகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம லா யம்னஉ ஷைஅன் யுஸ்அலு. அஹ்மதில் பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்ட ஒரு விஷயம் கேட்கப்படுகின்றது என்றால், ஒரு ஏதேனும் ஒன்று கேட்கப்படுகின்றது என்றால் அதை அல்லாஹ்வின் தூதர் கொடுக்காமல் இருந்ததில்லை. கேட்கப்பட்ட அனைத்தையும் அவர்கள் கொடுக்கக்கூடியவர்களாக, வாரி வழங்கக்கூடியவர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான், அல் முஅத்தியாக இருக்கிறான், நாமும் பிறருக்கு வழங்க வேண்டும். இதுவே படிப்பினையாக இருக்கின்றது. அடுத்த படிப்பினை என்னவென்றால், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இடத்திலே அவன் வழங்கக்கூடியவன், நாம் கேட்கக்கூடியவற்றை அவன் தரக்கூடியவன், அல் முஅத்தியாக இருக்கிறான். எனவே அவனிடத்திலே நாம் ஹிதாயத்தை கேட்க வேண்டும், அவனிடத்திலே நாம் உணவை கேட்க வேண்டும், அவனிடத்திலே நாம் ஆடையை, இது அவனிடத்திலே அவன் ஹலாலாக்கிய விஷயங்களை கேட்டு நாம் பெற்றிட வேண்டும். ஆக இது நமக்கு படிப்பினையாக இந்த பெயரிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. அவன் வழங்கக்கூடியவன். ஆக அவன் அனுமதி அளித்திருக்கக்கூடிய விஷயங்களை அவனிடத்திலே கேட்டு நாம் பெற்றிட வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னை குறித்து சொல்லுகின்றான். ஹதீஸே குதுசி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹ் தன்னை குறித்து சொல்லும் பொழுது சொல்லுகின்றான், என்னுடைய அடியார்களே, இன்னி ஹர்ரம்து துல்ம அலா நஃப்சி, எனக்கு நானே அநீதியை தடை செய்து கொண்டேன். வஜஅல்துஹு, மேலும் உங்கள் மீதும் அநீதியை நான் தடை செய்யப்பட்டதாக ஆக்கிவிட்டேன். எனவே ஒருவருக்கொருவர் அநீதி இழைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், யா இபாதி, என்னுடைய அடியார்களே, குல்லுக்கும் தால்லுன் இல்லாமன் ஹதைத்துஹு, நான் யாரை நேர்வழியில் செலுத்தி இருக்கின்றனோ அவர்களை தவிர அனைவரும் வழி தவறியவர்களாகவே இருக்கிறீர்கள். எனவே என்னிடத்திலே நேர்வழியை கேளுங்கள், நான் அந்த நேர்வழியை ஹிதாயத்தை உங்களுக்கு தருகிறேன். என்னுடைய அடியார்களே, குல்லுக்கும் ஜாஇயுன் இல்லாமன் அத்அம்துஹு, நான் யாருக்கு உணவை வழங்கி இருக்கின்றேனோ அவர்களை தவிர அனைவரும் பசித்திருக்கக்கூடியவர்களாகவே இருக்கிறீர்கள். எனவே ஃபஸ்தத்இமூனி உத்இமுக்கும், என்னிடத்திலே நீங்கள் உணவை கேளுங்கள், நான் உங்களுக்கு அதை வழங்குகிறேன். யா இபாதி, என்னுடைய அடியார்களே, குல்லுக்கும் ஆரின் இல்லாமன் கசவ்துஹு, நான் யாருக்கு ஆடையை வழங்கி இருக்கின்றேனோ அவர்களை தவிர மற்ற அனைவரும் ஆடை அற்றவர்களாகவே இருக்கின்றீர்கள். எனவே என்னிடத்திலே உங்களுக்கு தேவையான ஆடையை கேளுங்கள், நான் உங்களுக்கு அதை வழங்குகிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். எனவே அவன் அல் முஅத்தி, வழங்கக்கூடியவன். எனவே அவனிடத்திலே அனுமதி அளிக்கப்பட்ட, அவன் அனுமதி அளித்திருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, குறிப்பாக ஹிதாயத்தை, ஈமானை, உணவை, உறையூலை அவனிடத்திலே நாம் என்ன செய்திட வேண்டும், கேட்டு பெற்றிட வேண்டும் என்பதை நாம் நம்ம இந்த பெயரிலிருந்து, அல் முஅத்தி, வாரி வழங்கக்கூடியவன் என்ற பெயரிலிருந்து நாம் படிப்பினையாக பெற வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ் அவன் நற்பண்புகளை கூட வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அவனிடத்திலே நாம் பொறுமை என்னும் மிக அழகிய நற்பண்பை கேட்டிட வேண்டும். அவன் வழங்கக்கூடியவன், அவன் வெறும் செல்வத்தை மட்டும் வழங்கக்கூடியவன் கிடையாது, அவன் அனைத்தையும் வழங்கக்கூடியவன். எனவே பொறுமை என்று சொல்லக்கூடிய அந்த நற்பண்பை நாம் கேட்டு பெற்றிட வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு வழங்கப்படும் விஷயங்களில், நற்பண்புகளில் பொறுமையை விட வேறு எதுவும் பெரியதாக இருப்பது கிடையாது என்பதை நாம் அறிய வேண்டும். ஆக அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் எனக்கு பொறுமை என்னும் நற்பண்பை கொடு என்று கேட்டிட வேண்டும். மேலும் அல்லாஹ்விடத்திலே மேன்மையான போக்கை கேட்டிட வேண்டும். ஏனென்றால் மென்மையான போக்கு என்பது சுபஹானல்லாஹ் மிகவும் ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் திருமறையிலே சொல்லும் பொழுது, நபியே நீங்கள் அவர்கள் மீது மென்மையுடையவர்களாக இருக்கிறீர்கள். வலவ் குந்த ஃபத்தன் கலீதல் கல்பி, நீங்கள் அதாவது விரட்டக்கூடியவர்களாக, நீங்கள் சப்தமாக, அதாவது லவ் குந்த ஃபத்தன் கடுமையான உள்ளம் கொண்டவர்களாக, கடுமையாக பேசக்கூடியவர்களாக நீங்கள் இருந்திருப்பீர்கள் என்றால் அந்த மக்கள் எப்பொழுதோ உங்களை விட்டு விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மென்மையான அந்த போக்கை குறித்து, நபியிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மென்மை போக்கை குறித்து அல்லாஹ் புகழ்ந்து சொல்லியிருக்கிறான். எனவே அல்லாஹ் அவன் நற்பண்புகளை வழங்கக்கூடியவன், அவனிடத்திலே நாம் பொறுமையை கேட்க வேண்டும். இன்னும் அவனிடத்திலே நாம் மென்மையான அந்த போக்கை நாம் கேட்டு பெற்றிட வேண்டும் என்பதையும் இந்த பெயரிலிருந்து நாம் படிப்பினையாக பெற வேண்டும். இன்னும் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அல் முஅதி, அவன் வழங்கக்கூடியவன், வாரி வழங்கக்கூடியவன். எனவே நம்முடைய பணியார்கள், நம்முடைய பணியாட்களுக்கு அவர்களின் ஊதியத்தை நாம் சரியாக வழங்கிவிட வேண்டும். நாம் பிறரை வேலைக்காக அமர்த்தி இருப்போமே என்றால், நாம் பிறரை வேலைக்காக பயன்படுத்துவோம் என்றால், அவர்களுக்காக நாம் விதித்திருக்கக்கூடிய அந்த கூலியை, அந்த அவருக்கான அந்த ஊதியத்தை நாம் அதை தவறாது நாம் அதை கொடுத்து விட வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் நாம் கேட்கக்கூடியதை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். அவனுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நாம் பிறருக்கு அநீதி இழைக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள், இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஒரு அதாவது பணியாளுக்கு அவருடைய வேர்வை வறண்டுவதற்கு முன்னதாக அவருடைய ஊதியத்தை கொடுத்து விடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார்கள். எனவே நாம் பணியாட்களை நாம் ஒருவருக்கு வேலையிலே அமர்த்தி இருப்போம் என்றால் அவருடைய ஊதியத்தை நாம் அந்த நேரத்திற்கு முன்னதாகவே அவருடைய அந்த வேலை செய்து முடித்ததற்கு அந்த தருணத்திலேயே நாம் அதை கொடுத்து விட வேண்டும். நாம் வேண்டுமென்றே தாமதப்படுத்தக்கூடாது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் இறுதியாக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அல் முஅதி, வாரி வழங்கக்கூடியவன். எனவே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும், பிள்ளைகள் மீது செலவு செய்ய வேண்டும். இந்த விஷயத்திலே நாம் நீதத்தை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீதமாக எல்லா அடியார்களுக்கும் அவன் வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நாமும் நம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே நீதத்தை காட்ட வேண்டும். நீதமான முறையில் அவர்களை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். சரிசமமாக அவர்களிடத்திலே நாம் நடந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அபுதாவுதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ், இஅ்திலு பைன அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். இஅ்திலு பைன அப்னாஇக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு மத்தியிலே நீங்கள் நீதத்தை கடைபிடியுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நோமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளிடத்திலே சரிசமமாக நடந்து கொள்வோம். அல்லாஹ் நமக்கு ஒன்றிற்கு மேற்பட்ட பிள்ளைகளை வழங்கியிருந்தான் என்றால் அவரிடத்திலே நடந்து கொள்ளக்கூடிய எல்லா விஷயத்திலும் அவர்களுக்கு செலவு செய்வது, அவர்களுக்கு வாங்கி கொடுப்பது, அவர்களிடத்திலே பேசுவது, பழகுவது போன்ற எல்லா விஷயத்திலும் நீதமாக சரிசமமாக நாம் நடந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டோமோ அவனுடைய பெயர் அல் முஅத்தி, வாரி வழங்கக்கூடியவன் என்பதை நாம் அறிந்தோம். எனவே அதிலிருந்து பெறப்பட்ட படிப்பினைகளை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்று நடப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்குரிய பாக்கியத்தை எனக்கும் உங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வா ஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.